அதிகாரம் 56 கொடுங்கோன்மை. அன்புக்குரிய Green Painthamizh தொலைக்காட்சி அன்பர்களே, நாம் தமிழ்நாடு பணியாளர் தேர்வாணையத்திற்கு உரிய பாடப்பகுதியில் இருக்கின்ற செங்கோன்மை என்ற அதிகாரத்தை நாம் அங்கே ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆகையினால் இன்றைய பதிவிலே நாம் 56வது அதிகாரமாக இருக்கிற கொடுங்கோன்மை என்ற அதிகாரத்தை நாம் காண இருக்கிறோம். கொடுங்கோன்மை என்று சொன்னால் அதாவது தீய ஆட்சி என்று பொருள். செங்கோன்மை என்ற சொல்லுக்கு நல்லாட்சி என்று பொருள். கொடுங்கோன்மை என்பதற்கு தீய ஆட்சி, தீமை தருகின்ற ஆட்சி, மக்களுக்கு இன்னல் புரிகின்ற ஆட்சி என்று பொருள். எப்பொழுதுமே வள்ளுவ பெருந்தகை ஒரு செய்தியை வலியுறுத்தும் பொழுது உடன்பாட்டு முகத்தாலும் வலியுறுத்துவார், எதிர்மறை முகத்தாலும் வலியுறுத்துவார். அப்படித்தான் கல்வி என்பதை வலியுறுத்தும் பொழுது கல்வி என்று ஒரு அதிகாரத்தை சொல்லி கல்லாமை என்ற ஒரு அதிகாரத்தை சொன்னார் அல்லவா? அதுபோல செங்கோலாட்சியினால் விளைகின்ற நன்மைகள் என்னென்ன என்பதை 55வது அதிகாரத்தில் செங்கோன்மை என்று சொன்னார். அந்த செங்கோன்மை இல்லாமல் போனால், கொடுங்கோன்மை ஆட்சி வந்தால் என்னென்ன நிகழும் என்பதை கொடுங்கோன்மை என்று சொல்லக்கூடிய இந்த அதிகாரத்திலே சொல்லுகிறார். அதாவது பரிப்பெருமாள் என்ன சொல்லுகிறார் என்றால், கொடுங்கோன்மையாவது கொடுங்கோன்மையால் வரும் குற்றம் கூறுதல், அது முறை செய்யாமையும் முறைமை செய்யாமையும். முறைமை என்றால் நல்ல, அதாவது நடுவு நிலைமையான ஆட்சி அல்லது நீதியான ஆட்சி என்று பொருள். முறைமை செய்யாமையும் அருள் செய்யாமையும் பிறர் நலியாமல் காவாமையும் முறைகடச் செய்தலும் குடிகளுக்கு தண்டனை ஆராயாது செய்தலும் அல்லவை செய்தலும் குடிகளை இரத்தலும் என பலவகைப்படும் என்று சொல்லுகிறார். ஆக கொடுங்கோன்மையை சொல்லும் பொழுதே அதில் வருகின்ற குற்றங்கள் என்னென்னு சொல்றார் பாருங்க. ஆக நீதி செலுத்தாமல் இருப்பது, மக்களிடம் அருள் செலுத்தாமல் இருப்பது, அடுத்து பிறரை துன்புறுத்தி அவர்களை காக்காமல் இருப்பது, அதற்கடுத்து முறைகடச் செய்வது, குடிகளுக்கு தண்டனையை ஆராயாது கொடுப்பது, இப்படியெல்லாம் இருக்கின்ற செயற்பாடுகள் என்னென்னவோ, செயல்கள் என்னென்னவோ அவையெல்லாம் கொடுங்கோன்மை எனப்படும் என்று இங்கே பரிப்பெருமாள் ஒரு அழகான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். ஆக நாம் ஒவ்வொரு குறளாக கண்டு அதன் பொருளையும் கண்டு இப்பதிவை நாம் நிறைவு செய்வோம்.
கொலை மேல் கொண்டாரின் கொடிதே, அலைமேல் கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. அலைமேல் கொண்டு, அலை என்று சொன்னால் தம்முடைய குடிமக்களை துன்புறுத்தி என்று பொருள். அலைத்தல் என்றால் துன்புறுத்தல் என்று பொருள். அலைமேல் கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து, குடிமக்களுக்கு தீயவற்றையே செய்து அவர்களை நல்லாட்சி புரியாமல் அவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டே இருக்கின்ற ஆட்சியாளன். வேந்து என்றால் அரசன், இந்த இடத்துல ஆட்சியாளன். எப்படிப்பட்டவன் என்றால் கொலை மேல் கொண்டு கொண்டாரின் கொடிதே. ஆக கொலை செய்பவனை காட்டிலும் கொடுமையானவன், கொலை தொழில் செய்பவனை காட்டிலும் கொடுமையானவன் என்று சொல்லுகிறார். ஆக கொலை தொழில் செய்பவனை காட்டிலும் கொடியவனாம். யாரு? தன்னுடைய நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி தராமல் தீய ஆட்சியை, கொடிய ஆட்சியை, கொடுங்கோன்மை ஆட்சியை தருபவன் கொலை செய்பவனை காட்டிலும் கொடியவன் என்று சொல்லுகிறார். அதற்கு பரிமேலழகர் என்ன சொல்லுகிறார் என்றால், கொலை செய்பவன் செய்வது ஒரு பொழுதைய துன்பம், ஆனால் இந்த கொடுங்கோன்மை அரசன் செய்வது எல்லா காலத்திலும் துன்பம் என்பதை சொல்வதற்காக, அதாவது அந்த கொலை செய்பவன் அவன் செய்வது ஒரு பொழுதை துன்பம், இவன் அதாவது கொடுங்கோன்மை ஆட்சி செய்பவன் செய்வது எப்பொழுதும் துன்பம் பயக்கும் என்பது பற்றி அவரினும் கொடியன் என்றார் என்று அருமையான ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறார். ஆக கொலை மேல் கொண்டாரின் கொடிதே, அலைமேல் கொண்டு அல்லவை செய்து ஒழுகும் வேந்து.
இரண்டாவது குறட்பா, வேலொடு நின்றான் இடு என்றது போலும் கோலொடு நின்றான் இரவு. கோலொடு நின்றான் இரவு. கொடுங்கோல் ஆட்சி புரிகின்ற மன்னன் மக்களை துன்புறுத்தி எல்லையில்லாமல் வரி போட்டு அந்த வரியை அவர்களிடம் பெறுகின்ற நிலை இருக்கிறதே, அது எப்படிப்பட்டது என்றால் ஒரு உவமை சொல்லுகிறார் பாருங்கள். வேலொடு நின்றான் இடு என்றது போலும், ஒரு வழிப்பறி கொள்ளைக்காரன் கையிலே வேல் போன்ற கருவிகளை வைத்துக்கொண்டு உன்னுடைய மடிக்குள்ளே இருக்கிறதை, உன்னிடம் இருக்கின்ற செல்வத்தை கொடு என்று பறிப்பதை போன்றது என்று சொல்லுகிறார். ஆக கொடுங்கோல் ஆட்சி புரிகின்ற மன்னன் அளவுக்கதிகமான வரியை போடுவான். அப்படி அளவுக்கதிகமான வரியை போட்டு இதை நீ கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி கட்டாயப்படுத்துவது, கையிலே நடுவழியில் நின்று கொண்டு ஒரு கொள்ளையன் அவன் வைத்திருக்கின்ற, வழிப்போக்கன் வைத்திருக்கின்ற அந்த செல்வத்தை கொடு என்று பறிப்பது போன்றது என்று சொல்லுகிறார் என்றால் எப்படி அருமையான ஒரு செய்தியை இங்கே வள்ளுவர் சொல்லி இருக்கிறார் என்று காணுங்கள். ஆக வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. அதனாலதான் காய்நெல் அறுத்து கவளம் கொளினே என்ற அந்த பாடலிலே யானை புக்க புலம் போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்று புலவர் அங்கே யானை புகுந்த புலத்தை அளவுக்கதிகமாக வரி வசூல் பண்ணுகின்ற மன்னனுக்கு அறிவுரையாக சொன்னார் என்று நாம் ஏற்கனவே புறநானூற்று பாடலிலே பார்த்திருக்கிறோம். மூன்றாவது குறட்பா, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். என்ன அழகா சொல்றார் பாருங்க. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன், ஒவ்வொரு நாளும் ஆராய்ந்து நீதி செய்யாத மன்னவன். முறை என்றால் இங்கே நீதி என்று பொருள். ஆக மன்னவன் தன் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் தீமைகள் புரியாமல் நன்மையே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவன் இருக்க வேண்டும். ஆக நாள்தோறும் ஆராய்ந்து நீதி செலுத்தாத மன்னவன் நாடு எப்படியாகுமாம்? நாள்தோறும் நாடு கெடும், ஒவ்வொரு நாளும் அந்த நாடு அழிந்து கொண்டே வரும் என்று சொல்லுகிறார். ஆகையினாலே என்ன சொல்லுகிறார் பரிப்பெருமாள்? குற்றமும் குணமும் நாள்தோறும் ஆராய்ந்து அதற்கு தக்க முறை செய்யாத, முறை செய்யாத என்றால் நீதி செய்யாத அரசன் நாடு நாள்தோறும் கெடும் என்று இங்கே சொல்லியிருக்கிறார். அது மிக எளிமையான ஒரு கருத்து. அடுத்து நான்காவது குறட்பா, கூழும் குடியும் ஒருங்கு இழக்கும் கோல்கோடி சூழாது செய்யும் அரசு. சூழாது கோல் கோடி செய்யும் அரசு. அதாவது மேலே விளையக்கூடிய செயல்கள் என்ன அல்லது மேலே என்ன நடக்கப் போகிறது என்று நினைக்காமல் முறை தவறி நீதி தவறி ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சியாளன் என்ன ஆவானா, கூழும் கொடி குடியும் ஒருங்கு இழக்கும். அவன் செய்கின்ற அந்த தீய செயலாலே அவன் ஏற்கனவே ஈட்டியிருக்கின்ற பொருளையும் பின் ஈட்டுவதற்கு ஏதுவாகிய தன் குடிமக்களையும் ஒரு சேர இழப்பான். ஆக கூழும் குடியும், கூழ் என்று சொன்னால் இந்த இடத்திலே உணவுப் பொருள் என்று மட்டும் கொள்ளாமல் பொருளாதாரம் என்று இங்கே கொள்ள வேண்டும். ஆக கூழும் குடியும் ஒருங்கு இழக்கும் கோல்கோடி சூழாது செய்யும் அரசன். சூழாது கோல்கோடி செய்யும் அரசு. ஆக மேலே விளைவது என்ன என்பதை ஆராயாமல் சிந்திக்காமல் நீதி தவறி ஆட்சி செய்கின்ற அந்த ஆட்சியாளன் தன்னுடைய செயலினாலே ஏற்கனவே ஈட்டி வைத்திருக்கின்ற அந்த பொருளையும் இழப்பான். பின்னாலே ஈட்டுவதற்கு ஏதுவாக இருக்கின்ற வரி பெறுவதற்குரிய குடிமக்களையும் ஒரு சேர இழப்பான் என்று சொல்லுகிறார். இங்கே அதற்கு மணக்குடவர் விளக்கம் இன்னும் சிறப்பாக இருக்கிறது. பொருளையும் பொருள் தரும் குடியையும் கூட இழப்பன், முறைகூடி ஆராயாது செய்யும் அரசன் என்றவாறு என்று குறிப்பிடுகிறார். ஆகையினாலே கொடுங்கோல் செலுத்துகின்ற அரசன் ஏற்கனவே ஈட்டி வைத்திருக்கின்ற செல்வத்தையும் இழப்பான், தன்னுடைய குடிமக்களையும் அவன்பால் அன்பு செலுத்தாமல் அந்த குடிமக்கள் அந்த அரசனாலே துன்புறுத்தலினாலே தன்னுடைய அரசனையே எதிர்த்து நின்று வேற்று நாட்டு அரசனுக்கு அவர்கள் வழிவகுப்பார்கள் என்பதை நினைத்து பாருங்கள் என்பது இந்த குறளுடைய சிறப்பு. அடுத்து ஐந்தாவது குறட்பா, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றே செல்வத்தை தேய்க்கும் படை. ஒரு நாட்டிலே குடிமக்கள் துன்பத்தாலே கண்ணீர் வடித்தார்கள் என்று சொன்னால் அந்த கண்ணீர்தான் அந்த ஆட்சியாளனுடைய செல்வத்தையே அழிக்கின்ற படைக்கருவி என்று சொல்லுகிறார். இதற்கு தான் தக்க எடுத்துக்காட்டாக சிலப்பதிகாரத்திலே கண்ணகியினுடைய வழக்குரையை இங்கே எடுத்துக்காட்டாக நாம் கொள்ளலாம். அவன் கண்ணகி உள்ளே வருகிறாள். உள்ளே வரும் பொழுது அந்த வாயிற்காவலர்கள் அவர்கள் அவளை பார்த்த உடனே நடுநடுங்குகிறார்கள். நடுநடுங்கி என்ன செய்கிறான்னா, அங்கே அரசனிடம் சென்று கணவனை இழந்தாள் கடையகத்தாளே என்று போய் சொல்லுகிறார்கள். அப்படி கண்ணகி சொன்ன சொல்லை சொன்ன உடனே வருக மற்றவள் தருக என்று சொல்லுகிறான் பாண்டி நெடுஞ்செழியன். உள்ளே வந்தவுடனே கண்ணகியினுடைய கோலத்தை பார்க்கிறான். கோலத்தை பார்த்த மாத்திரத்திலேயே நெடுஞ்செழியனுக்கு அப்படியே நடுக்கம் வந்து விடுகிறது. ஆகையினாலே தான் அவள் கண்களிலே கண்ணீரை பார்த்த மாத்திரத்திலே அவனுக்கு உள்ளமெல்லாம் நடுங்குகிறது. ஆகையினால்தான் அவன் கண்ணகியை பார்த்து கேட்ட முதல் கேள்வி என்ன தெரியுமா? நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய் என்று சொல்லுகிறான். ஆக ஒரு பெண்ணே கண்ணிலே கண்ணீர் விட்டு கொண்டு வருகிறாயே என்று கேட்கிறான். ஏன் ஒரு பெண் கண்ணீர் விட்டாள் என்று சொன்னால் அந்த ஆட்சிக்கு கேடு என்பதை அந்த நெடுஞ்செழியன் உணர்ந்திருந்தான். ஆகையினால்தான் நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய் என்று சொல்லி அவன் அவளிடம் அவளை பற்றி விசாரித்து அந்த தீர்ப்பு ஏற்கனவே தவறாக வழங்கப்பட்ட தீர்ப்பு ஆகையினாலே பொன்செய் கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானே கள்வன் கெடுக என் ஆயுள் என்று சொல்லி தனக்குத்தானே தண்டனை விதித்தான் என்பதை சிலப்பதிகாரத்தாலே அறிகிறோம் அல்லவா?
ஆக அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்றே செல்வத்தை தேக்கும் படை என்பதற்கு இதைவிட ஒரு சிறந்த உதாரணத்தை நம்மால் காண முடியாது. அடுத்து ஆறாவது குறட்பா, மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அகுதின்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி. அதாவது செங்கோன்மை மன்னர்க்கு மன்னுதல் ஒளி. அதாவது மன்னர்க்கு ஒளி என்றால் புகழ் என்று பொருள். அதாவது ஒரு அரசனுக்கு புகழ் என்று சொன்னால் எது என்றால் செங்கோன்மையான ஆட்சிதான். இன்றைக்கும் மனுநீதி சோழனையும் சிபி சக்கரவர்த்தியையும் இன்னும் பாண்டிய நெடுஞ்செழியனையும் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் என்ன காரணம்? அவருடைய புகழ் இன்றைக்கும் அழியாமல் இருப்பதற்கு காரணம் அவர்கள் செங்கோல் ஆட்சியிலே நிலைத்து இருத்தல் தான். மன்னுதல் என்றால் நிலைத்து இருத்தல், மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை. ஆக ஓர் அரசனுக்கு புகழ் நிலைத்திருப்பதற்கு காரணம் அவனுடைய செங்கோன்மையே ஆகும். அஃது இன்றேல் அந்த செங்கோன்மை இல்லாமல் கொடுங்கோன்மை புரிந்தால் மன்னாவாம் மன்னர்க்கு, மன்னாவாம் என்றால் நிலைக்காது, மன்னர்க்கு ஒளி, புகழ் நிலைக்கவே நிலைக்காது. ஆக ஒளி என்பதற்கு புகழ் என்பது பொருள். ஆக அரசர்க்கு புகழ் நிலை பெற வேண்டுமென்றால் செங்கோன்மை வேண்டும். அப்படி இல்லை என்றால், அந்த செங்கோன்மை இல்லை என்றால் அவனுக்கு அந்த புகழ் என்றைக்கும் இருக்க மாட்டா என்பதை சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார் வள்ளுவர். அடுத்து ஏழாவது குறட்பா, துளியின்மை ஞாலத்திற்கு எற்று அற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. ஒரு அழகான எடுத்துக்காட்டை சொல்லுகிறார். துளியின்மை என்றால் மழை பொழியாமை என்று பொருள். மழை பொழியவில்லை என்றால் உலகத்திலே பஞ்சம் ஏற்படும் அல்லவா? ஆக துளியின்மை ஞாலத்திற்கு எற்று, ஞாலம்னா உலகம், இங்கே நாடுகள் என்று வைத்துக் கொள்ளலாம், நாடு என்றும் வைத்துக் கொள்ளலாம். துளியின்மை, மழை பொழியவில்லை என்றால் ஞாலத்திற்கு எற்று, இந்த நாட்டிற்கு அல்லது இந்த உலகத்திற்கு என்ன நிலையை தரும்? பஞ்சத்தை தரும், பட்டினியை தரும். அதனால் மக்களுக்கு இறப்பு நேரிடும், வறட்சி ஏற்படும் அல்லவா? அதுபோல வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு, வாழும் உயிர்க்கு, அவன் நாட்டு மக்களாகிய அந்த உயிர்க்கு என்று சொன்னால் மக்களுக்கும் மற்றைய விலங்கு முதலிய உயிரினங்கள் அனைத்திற்கும் வேந்தன் அழியின்மை, அழின இரக்கம். ஒரு ஆட்சியாளன் இரக்கமே இல்லாமல் கொடுங்கோன்மை புரிந்தான் என்று சொன்னால் எப்படி மழை பொழியவில்லை என்றால் அந்த நாட்டிலே வறட்சி ஏற்பட்டு அனைத்து உயிரினங்களும் அழியுமோ, அதுபோல ஒரு ஆட்சியாளன் கொடுங்கோன்மை செய்தால் என்றால் அனைத்து உயிர்களும் அழிந்து போய்விடும். ஆகையினாலே ஒரு நல்லாட்சி என்று சொன்னால் மழை பெய்யுங்காலத்து பெய்வது போன்றது.
தீயாட்சி என்று சொன்னால் மழை பொழியாமல் பஞ்சம் ஏற்படுவது போன்றது என்பதை இங்கே தெரிந்து கொள்ளல் வேண்டும். அடுத்து எட்டாவது குறட்பா, இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ் படின். முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்படின். நீதி செலுத்தாத அரசனது கொடுங்கோலின் கீழே அந்த நாட்டு மக்கள் வாழ்வார்கள் என்றால் இன்மையின் உடைமை இன்னாது, அதாவது வறுமையை காட்டிலும் அவரிடம் செல்வம் இருப்பது கொடுமையானது என்று சொல்லுகிறார். ஏனென்றால் வறுமையை கூட மனிதனாலே தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் இவன் செல்வம் வைத்திருந்தால் அந்த செல்வத்தை எல்லாம் பறித்து கொள்கின்ற ஒரு கொடுங்கோலன் இருக்கிறான் என்று சொன்னால் அது வறுமையை காட்டிலும் கொடிதுதானே. ஆகையினாலதான் என்ன சொல்லுகிறாரு, முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்படின் இன்மையின் உடைமை இன்னாது என்று சொல்லுகிறார். ஏன்னா தனக்குரிய பொருளோடு அவன் அமையாமல் மேலும் பொருள் மேலே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு அவன் என்ன செய்வான் என்று சொன்னால் அந்த மக்கள் மீது அதிகமான வரிகளை போட்டு அதை அவர்களை கொடுங்கோலுக்கு உட்படுத்துவான். ஆகையினாலே வணக்குடவர் என்ன சொல்லுகிறார், நல்குரவினும், நல்குரவுன வறுமை, செல்வம் துன்பமாகும். எப்ப முறை செய்யாத அரசனது கொடுங்கோலின் கீழே குடிமக்கள் இருப்பின் என்று சொல்லி விளக்கியிருக்கிறார். அடுத்து ஒன்பதாவது குறட்பா, முறை கோடி மன்னவன் செய்யின் உரை கோடி ஒல்லாது வானம் பெயல். இது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறார் பாருங்கள் வள்ளுவர். அதாவது முறை கோடி மன்னவன் செய்யின், நீதி தவறி ஓர் அரசன் ஆட்சி செய்தால் அல்லது ஆட்சியாளன் ஆட்சி செய்தால் என்ன ஆகுமா, உரை கோடி வானம் பெயல் ஒல்லாது. அவனுடைய நாட்டிலே பருவமழை முழுமையாக இல்லாமல் மேகம் பொழிதலை செய்யாது. ஆக பருவமழை என்றால் என்ன பொருள்? உரிய காலத்திலே பெய்வது. ஆகையினால்தான் பழங்காலத்திலே மன்னவர்கள் மாதம் மும்மாறி பொழிகிறதா என்று கேட்கிற ஒரு வழக்கம் எதற்காக என்று சொன்னால், அப்படி மாதந்தோறும் 3 மழை. ஆக சரியான நேரத்திலே சரியான மழை பெய்தால் அந்த நாடு வளம் பெறும். அப்படி இல்லாமல் அதிகமான மழை பொழிந்தாலும் அந்த நாடு அழியும், மழை பெய்யாமல் இருந்தாலும் நாடு அழியும். ஆகையினால்தான் கெடுப்பதும் என்று வள்ளுவர் அந்த மழையை குறிக்கும் பொழுது அப்படி சொல்லுகிறார். ஆகையினாலே பெய்தும் கெடுக்கும், பெய்யாமலும் கெடுக்கும். இங்கே ஒரு ஆட்சியாளன் சரியாக அவன் ஆட்சியாளவில்லை என்றால் அல்லது கொடுங்கோலாட்சி புரிவான் என்று சொன்னால் பருவமழை தப்பி போய்விடும், மழை உரிய காலத்திலே பொழியாது என்று சொல்லுகிறார். ஆக முறைமை கோட மன்னவன் செய்வானாயின் மழைத்துளி விடுதலை தவிர்ந்து பெய்யாது ஒழியும் என்று இங்கே மணக்குடவரும் சொல்லியிருக்கிறார்.
அடுத்து பரிதியார் இன்னும் அழகா சொல்றார் பாருங்க. செங்கோல் முறைமை நடவாத அரசன் மண்டலத்துக்கு மழை பெய்ய நாணும், ஆக மழை பொழியவே வெட்கப்படும் என்று சொல்லுகிறார். ஆக இந்த அத்தனை கருத்துக்களையும் உள்ளடக்கி முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல், பெயல் என்றால் மழை என்று பொருள். அடுத்து 10வது குறட்பா தான் ரொம்ப அற்புதமான குறட்பா. என்ன? ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். காவலன் காவான் எனின், ஆட்சியாளன் நல்ல முறையிலே மக்களுக்கு செங்கோல் செலுத்தவில்லை என்றால் அல்லது கொடுங்கோல் புரிவான் என்றால் என்ன ஆகும்? ஆ பயன் குன்றும். ஆ என்றால் பசு முதலிய விலங்குகள். ஏன் இங்கே பசுவை சொல்லுகிறார் என்றால், பழங்காலத்திலே செல்வத்தின் குறியீடாக இருந்ததே பசுக்கள் தான். ஆகையினாலே தான் போர் முறையிலே கூட வெற்றி போர், கரந்தை போர் என்ற இரண்டு வகை போர் முறைகளை நாம் புறப்பொருள் வெண்பாமாலையாலும் அடுத்து தொல்காப்பியத்தாலும் நாம் அறிகிறோம். ஆகையினாலே வெட்சி என்று சொன்னால் நிறை கவர்தல், அடுத்து கரந்தை என்றால் நிறை மீட்டல். ஆகையினால்தான் மாடல்ல மற்றையவை என்று சொல்லுவார். கேடில் விழுச்செல்வம் கல்வி, ஒருவருக்கு மாடு அல்ல மற்றையவை. மாடு என்பதும் அங்கே செல்வம் தான். காரணம், செல்வத்தையும் ஏர்த்தொழிலையும் பெரிதாக மதித்த நாடு இந்த நாடு. ஆகையினாலே தான் சரியாக ஓர் ஆட்சியாளன் ஆட்சி செய்யவில்லை என்றால் ஆ பயன் குன்றும். ஆக ஆ முதலிய பசு முதலிய விலங்குகள் தனக்கு தரக்கூடிய, நாட்டுக்கு தரக்கூடிய பயன்கள் குறைந்து போய்விடும் என்று சொன்னால் என்ன பொருள்? வேளாண்மை தொழிலே அற்று போய்விடும் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் பசுக்கள், எருதுகள் முதலிய விலங்குகளை வைத்துத்தான் வேளாண்மை தொழில் நடக்கும். அந்த வேளாண்மை தொழில் இல்லை என்று சொன்னால் நாடு அழியும் அல்லவா? ஆக காவலன் காவானெனின் ஆ பயன் கொன்றும். அடுத்து அறுதொழிலோர் நூல் மறப்பர் என்று சொன்னால், அதாவது பல்வேறு வகைப்பட்ட தொழில்கள். இங்கே அரு என்பது அறுதியிட்டு சொல்லப்பட்ட பல்வேறு தொழில்கள் என்று சொல்லலாம். இங்கே அரு என்பதை ஆறு என்ற எண்ணிக்கை என்று கொள்ளாமல் பல்வேறு வகைப்பட்ட தொழில்கள். ஆக பல்வேறு வகைப்பட்ட தொழில்களும் முடங்கி போய்விடும். ஆக ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின் என்று இந்த குறளை முடித்துக் கொள்கிறோம். அடுத்து ஒரு செய்தியை நான் இங்கே கொஞ்சம் சற்று விரிவாக சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், பழங்காலத்திலே அரசர்கள் கொடுங்கோலாட்சி செய்வதை எவ்வளவு வெறுத்திருக்கிறார்கள் என்பதை தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் போர் தொடுக்கச் செல்லும் பொழுது வஞ்சினம் கூறுகிறான். என்ன வஞ்சினம் கூறுகிறான் என்றால், அதாவது அவனை மற்றைய சேர சோழ அரசர்கள் எல்லாம் பல்வேறு குறுநில மன்னர்களோடு சேர்ந்து வந்து போருக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி போருக்கு வந்த உடனே அவன் ஒரு வஞ்சினம் கூறுகிறான் பாருங்கள். அது ரொம்ப அற்புதமான பாடல். அதனால பாடலை சொல்லி அதில் இருக்கின்ற இடையில் இருக்கின்ற அந்த அடிகளையும் சொல்லுகிறேன். நகுதக்கனரே நாடுமை கூறுனர் இளையன் இவன் என உளைய கூறி படுமணி இரட்டும் பாவடி பனைத்தாள் நெடுநல் யானையும் தேரும் மாவும் படையமை மறவரும் உடையம் யாமென்று உரு துப்பு அஞ்சாது உடல் சினம் செருக்கி சிறு சொல் சொல்லிய சினங்கெழு வேந்தரை அருஞ்சமம் சிதையத்தாக்கி முரசமுடு ஒருங்கு அகப்படையனாயில். ஆக இந்த அரசர்களை நான் வெற்றி கொள்ளவில்லை என்றால் என்று வஞ்சினம் சொல்லுகிறான். அந்த வஞ்சினத்திலே அவன் கூறுகின்ற ஒரு கருத்தை பாருங்கள். பொருந்திய என் நிழல் வாழ்நர். ஆக என்னுடைய ஆட்சியிலே வாழ்கின்ற மக்கள் செந்நிழல் காணாது, செங்கோல் ஆட்சியை பெறாமல், கொடியன் எம் இறையென கண்ணீர் பரப்பி, என்னுடைய அரசன் கொடியவன் கொடுங்கோல் ஆட்சியாளன் என்று கண்ணீர் பரப்பிக் கொண்டு குடி பழி தூற்றும் கோலேன் ஆகுக, குடிமக்கள் பழிதூற்றக்கூடிய கொடுங்கோலன் ஆகுக என்று சொன்னால் அந்த கொடுங்கோலன் என்ற பெயரை கேட்பதற்கு அந்த காலத்தே அரசன் எந்த அளவுக்கு அச்சப்பட்டிருக்கிறான் என்பதை பாருங்கள். ஆக மக்களுக்கு நல்லாட்சி கொடுக்க வேண்டும் என்பதுதான் குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதனால் நாம் அறியலாம். மீண்டும் அதை சொல்லுகிறேன். கொடியன் எம் இறையென கண்ணீர் பரப்பி குடிவழிதூற்றும் கோலேன் ஆகுக. அதற்கடுத்து புலவர்களும் பாடாமல் இருக்கட்டும் என்று ஓங்கிய சிறப்பின் உயர்ந்த கேள்வி மாங்குடி மருதன் தலைவனாக உலகமொடு நிலைய பலர்புகழ் சிறப்பில் புலவர் பாடாது வரைகை என் நிலவரை புறப்போர் புன்கண் கூற இறப்போர் கீயா இன்மை யான் உறவே. ஆக நான் வறுமை அடைந்து போவேன் என்று சொல்லுகிறான் என்றால் அக்காலத்திலே ஆட்சியாளர்கள் குடிமக்கள் சிறப்பாக வாழ்வதை மட்டுமே வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருந்தார்கள் என்பதை இந்த பாடல் மூலமாக அறியலாம். அடுத்து 10 குறட்பாக்களையும் வரிசையாக படிக்கிறேன். கொலை மேல் கொண்டாரின் கொடுதே அலைமேல் கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. இரண்டாவது குறட்பா, வேலோடு நின்றான் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. மூன்றாவது குறட்பா, நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். நான்காவது குறட்பா, கூழும் குடியும் ஒருங்கு இழக்கும் கோல்கூடி சூழாது செய்யும் அரசு. ஐந்தாவது குறட்பா, அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீரென்றே செல்வத்தை தேக்கும் படை. அடுத்து ஆறாவது குறட்பா, மன்னர்க்கு மன்னுதல் செங்கோன்மை அகுதி இன்றேல் மன்னாவாம் மன்னர்க்கு ஒளி. அடுத்து ஏழாவது குறட்பா, துளி இன்மை ஞாலத்திற்கு எற்று அற்றே வேந்தன் அழியின்மை வாழும் உயிர்க்கு. எட்டாவது குறட்பா, இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோல் கீழ்ப்படின். ஒன்பதாவது குறட்பா, முறைகோடி மன்னவன் செய்யின் உரைகோடி ஒல்லாது வானம் பெயல். பத்தாவது குறட்பா, ஆ பயன் குன்றும் அறுதொழிலோர் நூல் மறப்பர் காவலன் காவான் எனின். நன்றி.